ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏப்ரல் 22ஆம் தேதி திங்கட்கிழமை மோதலும் காதலும் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ வேதாக்காக மருந்து எடுக்கிறதுக்காக விக்ரம் வந்து அந்த காட்டுக்குள்ளார வந்து போகிறாங்க. அந்த கொடிப்பூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூவை வந்து அடையாளம் சொல்லி அனுப்புகிறாங்க அவங்க அத்தை. இப்போ அதை வந்து எடுக்கிறதுக்காக வந்து விக்ரம் வந்து போகிறாங்க. வழியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து வழிகாட்டுறேன்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் விக்ரம்க்கும் அவருக்கும் சின்ன பிரச்சனை வருது. ஆனால் அங்கே சுற்றி இருக்கிறவங்களாம் சமாதானப்படுத்தி விக்ரம்க்கு வழிகாட்டுறதுக்காக அவங்கள வந்து அனுப்புகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் அங்கே என்ன எடுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டது, இந்த மாதிரி இந்த பூவை தான் பறிக்க போகிறேன், கொடிப்பூ பறிக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து அந்த வழிகாட்டுறாரு இல்லையா, அவர் வந்து சொல்கிறாரு, நீங்கள் பறிக்க போகிற பூ இருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷப்பாம்பெல்லாம் இருக்கும்பா, இந்தாப்பா, அப்படி ஒரு வேளை வந்து விஷப்பாம்பு உன்னை கடிச்சிடுச்சு அப்படின்ற மாதிரி உனக்கு தெரிஞ்சதுன்னா உடனே இதை வந்து வாயில போட்டு மென்னுட்டு எப்படியாவது இங்கே வந்து சேர்ந்துடு அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஒரு இலையை வந்து கொடுக்குறாங்க. அதை வந்து வாங்கி பையில போட்டு விக்ரம் வந்து போகிறாரு. அப்புறம் அங்கே இங்கேன்னு தேடி அந்த பூ இருக்கிற மரத்தை வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. அவர் போகிற வழியிலே பார்க்குறாரு, அங்கேயும் இங்கேயும் பார்த்தீங்கன்னா பாம்புகள் வந்து போயிட்டுருக்கு. அதே மாதிரி பூவை வந்து பறிக்க போகிற இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மரத்து மேலேயே பாம்பு இருக்குது. ஆனால் வந்து விக்ரம் வந்து நல்லபடியாக பூவை வந்து பறிச்சிடுறாரு. இருந்தாலுமே அதை பறிச்சுட்டு அவர் அந்த பையில போடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பாம்பு வந்து அவங்களுக்கு தீண்டிடுது. டக்குன்னு விக்ரம்க்கு வந்து அப்படியே நில குறையிற மாதிரி ஆகுறாரு. அப்போ அந்த வழிப்போக்கர் வந்து சொன்னார் இல்லையா, ஒருவேளை பாம்பு தீண்டிடுச்சுன்னா நீங்கள் இந்த தழையை வந்து உடனே வாயில போட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டு உடனே அதை வந்து வாயில போட்டு மெல்ல ஆரம்பிக்கிறாரு விக்ரம். மென்னுக்கிட்டே வந்து அப்படி இப்படின்னு தடுமாறிட்டு வந்துட்டு வைத்தியசாலையை நெருங்க ஆரம்பிச்சிடுறாரு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மருந்தெடுக்க போனவங்களாம் இன்னும் காணோன்னு சொல்லிட்டு வேதா வந்து எதுவுமே சாப்பிடாம அங்கே ரங்கநாயகி அத்தைக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களோட வந்து பேசிட்டு இருக்காங்க. இன்னும் அவர் வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் எதுவுமே சாப்பிடாம இருக்கீங்களே, காலையிலேருந்து கொஞ்சமாவது சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்கும் போதே இவர் வந்து லைட்டாக அப்படியே மயங்கி வந்து நடந்து வராரு. அப்போ வந்து வேதா வந்து பார்த்துட்டு டக்குன்னு போய் தாங்கி பிடிச்சிடுறாங்க. விக்ரம் வந்து மயங்கி விழுறதை பார்த்துட்டு என்னாச்சு என்னாச்சுன்னு எல்லாம் கேட்கும் போது இந்த மாதிரி பாம்பு கடிச்சிருச்சு அப்படின்றாங்க. உடனே அவரை தூக்கிட்டு வந்து கட்டிலில் படுக்க வைக்கிறாங்க. ரங்கநாயகி பாட்டு வந்து உடனே வந்து பார்த்தீங்கன்னா, பாம்பை வந்து நீ பாத்தியாப்பா, அது எந்த மாதிரி இருந்தது அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து கேட்குறாங்க. விக்ரம்க்கு வந்து அப்படியே மயக்க மயக்கமாக வருது. உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அடையாளம் சொல்கிறாங்க, இந்த மாதிரி தான் இருந்தது பாம்பு அப்படின்னு சொல்லி சொன்னதும் உடனே வந்து அவங்க பயந்துடுறாங்க ரங்கநாயகி. ஆனால் விக்ரம் முன்னாடி அதை காட்டிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு, இல்லைப்பா அது வந்து விஷம் இல்லாத பாம்பு தான், நீ ஒன்றும் பயப்படாத அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு அவங்களோட அசிஸ்டன்ட் மீனாட்சி இருக்காங்களே, அவங்கள வந்து மருந்து அரைக்க சொல்லி சொல்கிறாங்க. வேதா நீ கொஞ்சம் வெளியில் வாமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏம்மா என்னாச்சு அப்படின்றாங்க. நீ வாமா வெளியில் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து ஒன்றும் பயப்படாதம்மா, ஆனால் வந்து விக்ரம தீண்டி இருக்கிறது வந்து விஷம் இருக்கிற பாம்பு தான், கட்டுவிரியன் தான் வந்து தீண்டி இருக்கு, இது வந்து விஷம் தான் இருக்குது, ஆனால் அதுக்கு வந்து கரெக்டாக வந்து மருந்து கொடுக்கணும், அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை மருந்தும் தண்ணியும் வந்து கொடுத்துட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து அவன் யூரின் போகும்போதெல்லாம் ஏதாவது கடுப்பாகுதா அப்படின்ற மாதிரியெல்லாம் பார்க்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி வந்து மருந்தோட அளவை வந்து கூட்டி குறைச்சி கொடுக்கணும். நைட்டெல்லாம் வந்து அவன் ஒரு நிமிஷம் கூட தூங்கக்கூடாது, அவனை வந்து தூங்காமல் நீ பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னது வேதா வந்து அழறாங்க. விக்ரம்க்கு ஏதாவது ஆயிடுமா ஆயிடுமான்ட்டு. நீ ஒன்றும் பயப்படாத, அதான் நாங்கள் எல்லாரும் இருக்கோம்ல, நீ வந்து விக்ரமை மட்டும் பக்கத்துல இருந்து பார்த்துக்கோ, ஏன்னா நாங்கள் வந்து பக்கத்துல இருந்தால் அவனுக்கு ஒரு மாதிரி சொல்கிறதுக்கு சங்கடமாக இருக்கும், உடம்புல ஏதாவது தடிப்பு அந்த மாதிரி ஏதாவது வருதான்னு சொல்லிட்டு நீ வந்து அவனை கூர்மையாக வந்து கவனிச்சுக்கணும், நீ ஒன்றும் பயப்படாத வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு மருந்து அரைச்சாச்சான்னு கேட்குறாங்க. அவங்க மருந்து அரைச்சாச்சுன்னு கையில் கொடுக்குறாங்க. அதை வாங்கி வேதாட்ட கொடுத்துட்டு அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை இந்த மருந்தும் தண்ணியும் நீ வந்து கொடுத்துட்டே இரு, ஒன்றும் பயப்படாத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சரி நீங்கள் எல்லாரும் வாங்க, வேதா வந்து பார்த்துக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ விக்ரம் வந்து கேட்குறாரு, அதுதான் ஒன்றும் விஷம் இல்லைன்னு சொல்லிட்டாங்களா, அப்புறம் ஏன் என்ன இன்னும் படுக்க வச்சிருக்காங்க அப்படின்னது அது வந்து அது வந்துன்றாங்க. வேதா எனக்கு தெரியும், பொய் தானே அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஏன் இல்லை இல்லை அப்படியெல்லாம் இல்லை அப்படின்றாங்க வேதா. இல்லை எனக்கு தெரியும், போகும்போதே வந்து வழியில் ஒருத்தர் வந்து சொன்னார், இந்த மாதிரி அங்கே வந்து விஷப்பாம்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வேதா வந்து கேட்குறாங்க, தெரிஞ்சும் நீங்கள் எதுக்கு அந்த பூ பறிக்க போனீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ தானே அதை வேணும்னு கேட்ட, அதுக்காக தான் போனேன் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் சொல்கிறாங்க. உடனே வேதா வந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அதோட இன்னைக்கு எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ இனி அடுத்தடுத்து மோதலும் காதலும்ல என்ன நடக்க போகுதுன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.